ஈரானின் அரசு ஊடகம் திடீரென்று ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறது. பனிரெண்டு நாளாக மௌனம் சாதித்து கொண்டிருந்த ஈரானின் அரசாங்கம் இன்று அங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய ஒரு செய்தியை எடுத்து வைத்திருக்கிறது. அது என்ன செய்தி? ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஈரானின் அதிபர் ஆட்சியை இழந்து ஓடக்கூடிய ஒரு நிலைமை எடுக்கப்பட்டு விட்டதா? இந்த போராட்டத்தின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்கின்ற உண்மைகள் உடைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றனவா? இவைகள் சார்ந்த ஒரு களத்தோடு தான் நாம் இந்த காணொலியை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அதற்கு முன்பாக தமிழகத்தில் தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை மையப்படுத்திய ஒரு சின்ன குறிப்பை எடுத்து வைத்துவிட்டு நான் கடந்து போகலாம் என்று நான் நினைக்கின்றேன். தமிழகத்தில் பெரிய பெரிய திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அந்த திரைப்படங்கள் வெளியிடுவதற்கு திரையரங்குகள் உடனடியாக கிடைக்கிறது, அல்லது ஒட்டுமொத்த திரையரங்கும் அந்த திரைப்படங்களுக்காக விலை பேசப்பட்டு விடுகின்றன. ஆனால் உலகத்தின் மூன்றாவது போர் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழலில், அது உங்களுக்கே தெரியும், அந்த போர் எங்கு நடந்தது என்கின்ற பொழுது அது இலங்கை மண்ணில் நடந்தது. தமிழர்களுக்கு எதிராக சுமார் இருபது நாடுகள் ஒன்றிணைந்து அந்த போரை நடத்தி முடித்தார்கள். அந்த போர் நடைபெற்ற அந்த சூழலும் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றக்கூடிய களங்களை எடுத்த மருத்துவ அணியின் செயல்பாடுகளையும் மையப்படுத்தி ஒரு திரைப்படம் வந்திருக்கின்றன. சல்லியர்கள் என்ற அந்த திரைப்படத்திற்கு பேர். இந்த திரைப்படம் வெளிவருவதற்கான ஒரு சூழல் எடுக்கப்பட்ட பொழுது அதற்கான திரையரங்குகள் கிடைப்பதற்கான சூழல் அமையவில்லை. அதற்காக அந்த திரைப்பட சங்கத்தின் அதிபர் மன்னிப்பு கூட கேட்டார். தற்பொழுது அந்த திரைப்படத்தை மையப்படுத்திய செய்திகள் வருகின்ற பொழுது அதனை முன்னிலைப்படுத்தி பல செய்திகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. எனவே தமிழ் இனத்தின் சில உணர்வுகளை வெளிக்கொண்டு வருகின்ற திரைப்படமாக அந்த திரைப்படம் இருக்கக்கூடிய காரணத்தினால் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் அந்த திரைப்படத்தை பாருங்கள். ஒரு இனத்தின் போராட்டத்திற்காக எவ்வளவு இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்கின்ற வலியும் வேதனையும் நமக்கு தெரியும். இது ஒரு குறிப்பாகத்தான் உங்கள் முன்னால் நான் எடுத்து வைக்கின்றேன். தற்பொழுது ஈரானில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தி என்னவென்றால், அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து எங்கள் நாட்டுக்குள் போராட்டத்தை உருவாக்கி எங்கள் நாட்டில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெறுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது அரசு சார்பில் பனிரெண்டு நாட்கள் கழித்து எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் அந்த போராட்டத்தின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது.
பெரும்பாலான பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள், இளம் பெண்கள். அவர்களை பொறுத்தமட்டில் இந்த நாடு இதுவரை கட்டுப்பாடு என்கின்ற அடிப்படையில் எங்களை அவர்கள் இம்சை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இம்சையிலிருந்து எங்களுக்கான ஒரு விடியல் வேண்டும் என்பதை வெளிக்காட்டக்கூடிய விடயமாக அங்கு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு அவர்கள் அரசுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய விடயங்கள் அங்கு பதிவாகி கொண்டிருக்கின்றன. சில புகைப்படங்கள் நாம் ஊடகங்களில் பார்க்க முடிகின்றது. ஒரு குறிப்பிட்ட அந்த ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய புகைப்படங்களில் இளம் பெண்கள் தங்களுடைய வாயில் சிகரெட்டை வைத்துக்கொண்டு அந்த நாட்டின் அதிபரை அந்த சிகரெட்டில் இருந்து வரக்கூடிய நெருப்பு மூலம் தீயிட்டு கொளுத்தக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் எங்களுடைய சுதந்திரத்தை இவ்வளவு நாள் நீங்கள் பொசுக்கி வைத்திருந்தீர்கள், நாங்கள் விடுதலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறோம் என்கின்ற செய்தியைத்தான் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணி அளவில் ஈரான் நாட்டில் இருந்து வெளியாகக்கூடிய அரசு ஊடகம் அந்த போராட்டம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சார்ந்து நடத்தக்கூடியது என்று அறிவித்திருந்தால் கூட மக்களை பொறுத்தமட்டில் மக்களாக இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். ஈரானில் இந்த போராட்டத்தில் யாராவது ஒரு பொதுமக்கள் தாக்கப்பட்டாலோ ஒரு பொதுமக்கள் மரணத்தை தழுவினாலோ அமெரிக்கா கடுமையான நடவடிக்கை ஈரான் மீது எடுக்கும் என்று ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் ஈரானின் இராணுவ தளபதி மிக தெளிவாக அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். இது எங்கள் நாட்டுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்குள் வெளிநாட்டை சார்ந்தவர்கள் தலையிடுவதை நாங்கள் விரும்பவில்லை. அமெரிக்கா வாலை சுருட்டி வைத்துக்கொண்டு வாய்மூடி இருப்பது சிறப்பு என்று அவர் எதிர்கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் அமெரிக்காவின் அடுத்த ஒரு களமாக ஈரான் மாறிக்கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இங்கு ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஈரானிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ரேசா பசல் பசலாவி என்கின்ற அந்த ஒரு இளவரசர் இருக்கின்றார். இந்த இளவரசர் நாடு கடத்தப்பட்ட பின்பு அவருடைய அறிவிப்பை ஏற்றுக்கொண்டுதான் இளைஞர்கள் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியைத்தான் அரசு உறுதிப்படுத்துகின்றது. ஆனால் அங்கு கேட்கக்கூடிய ஊடகம் சார்பில் கேட்கக்கூடிய பல விடயங்கள் வேறொரு கோணத்தில் இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது ஈரானில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை யாரும் அறிய முடியாது. ஒட்டுமொத்தமாக இணையதளம் அங்கு முடக்கப்பட்டு விட்டது. ஈரான் அரசாங்கம் மக்களை எந்த கோணத்தில் வைத்திருக்கிறது, என்னென்ன செயல்பாடுகள் அங்கு அரங்கேறுகிறது என்பது பரம ரகசியமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் உலகத்தில் இருக்கக்கூடிய பிற நாடுகள் அச்சத்தோடு ஈரானை பார்க்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. ஆனால் அங்கிருந்து ஏதாவது ஒரு வழியில் வெளியே வரக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான களம் இப்பொழுது உருவாகிவிட்டது என்பதைத்தான் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட களம் வேறொரு கோணமாக இருந்தால் கூட இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை அவர்கள் எடுத்து வைத்த பொழுது அரசு அதிர்ந்துதான் போய்விட்டது. பெரும்பாலான இளைஞர்களுக்கு வேலை இல்லை. வேலையில்லாத ஒரு சூழலில் அவர்கள் அந்த நாட்டுக்குள் தவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். வேலை உருவாக்கத்தை முன்னிலைப்படுத்த வேண்டிய அரசாங்கம், ஆட்சியாளர்களும் ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய விடயங்களிலும் மக்களுக்கு எதிரான களங்களிலும் அவர்கள் முனைப்பு காட்டிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக ஒரு வேலையில்லாத திண்டாட்டத்தை அங்கு உருவாக்கிவிட்டார்கள். இதனால் இளைஞர்கள் பெரும் சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு களம் அமைந்துவிட்டது. அங்கு பெரும்பாலான இளைஞர்கள் வேலை தேடி அவர்கள் ஏறாத படிகள் இல்லை என்பதுதான் நிஜம். பெரும்பாலான இடங்களில் வேலை காலி இல்லை என்கின்ற பலகைதான் சிரித்து கொண்டு இருக்கிறது. எனவே இந்த ஆட்சி தொடர்ந்தால் ஒட்டுமொத்தமாக இளைய சமுதாயம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடுமோ என்கின்ற அச்சத்தில்தான் இந்த போராட்டங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதுபோல பொருளாதார விடயத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது பெரும் வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்திருக்கிறது பொருளாதார வீழ்ச்சி என்ற கருத்துகளும் இருக்கின்றன. பெரும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார வீழ்ச்சியில் இலங்கையில் பெரும்பாலான குடும்பங்கள் வறுமையை நோக்கி நகர்ந்து, மன்னிக்கவும், ஈரானில் பெரும்பாலான குடும்பங்கள் வறுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் அமெரிக்காவின் அடுத்த நகர்வாக ஈரானை நோக்கிய ஒரு நகர்வு இருக்கும் என்கின்ற செய்திகள் தான் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் ஈரானில் இவ்வளவு காலம் அதிபராக இருக்கக்கூடிய கோமினி அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு களமாக அது அமைந்துவிடும் என்பதுதான் தற்பொழுது உள்ள நிலைய நிலையாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.